ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் எனது பணிவான நமஸ்காரங்கள். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயாம். ஜெய ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைதா கதாதாரா சிவாசாடி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராம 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 ஹரே ஹரே. பகவத்கீதை உண்மையுருவில் அத்தியாயம் ஒன்று. அத்தியாயத்தின் தல தலைப்பு கர்மயோகம். பதம் முப்பத்தி நான்கு. மொழிபெயர்ப்பும் பொருளுரையும் வழங்கியவர் ஏ சி பக்திவேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதா, அகில உலக கிருஷ்ணா பக்தி கழக ஸ்தாபகாச்சாரியார். மொழிபெயர்ப்பு: புலன்கள் மற்றும் புலனுகர்ச்சி பொருள்களின் மீதான விருப்பு வெறுப்புகளை ஒழுங்குபடுத்துவதற்கு விதிமுறைகள் உள்ளன. அத்தகு விருப்பு வெறுப்புகளின் கட்டுப்பாட்டில் ஒருவன் வந்துவிடக் கூடாது. ஏனெனில் தன்னுணர்வு பாதையில் இவை தடைக்கற்களாகும். பொருளுரை: கிருஷ்ண உணர்வில் இருப்பவர்களுக்கு பௌதிக புலன் நுகர்ச்சியில் ஈடுபடுவதற்கான விருப்பம் இயற்கையிலேயே இல்லை. ஆனால் அத்தகு உணர்வில் இல்லாதவர்கள் சாஸ்திரங்களின் சட்ட திட்டங்களை பின்பற்றியே ஆக வேண்டும். கட்டுப்பாடற்ற புலன் நுகர்ச்சியே பௌதிக பிணைப்பிற்கு காரணமாகும். ஆனால் சாஸ்திரங்களின் சட்டத்திட்டங்களை பின்பற்றுபவன் புலன் விஷயங்களினால் பிணைக்கப்படுவதில்லை. உதாரணமாக, கட்டுண்ட ஆத்மாவிற்கு காம சு சுகம் தேவைப்படுகின்றது. எனவே திருமண முடிச்சு என்னும் உரிமத்தின் மூலம் அஃது அனுமதிக்கப்படுகின்றது. மனைவியைத் தவிர வேறு பெண்ணுடன் பாலுறவு பாலுறவு கொள்வதை சாஸ்திர விதிகள் தடை செய்கின்றன. அவளைத் தவிர மற்ற அனைத்து பெண்களையும் ஒருவன் தனது தாயைப் போல பாவிக்க வேண்டும். ஆனால் இத்தகு கட்டளைகளுக்கு மத்தியிலும் பிற பிற பெண்களுடன் உடலுறவு கொள்வதில் மனிதன் விருப்பமுடையவர்களாகவே உள்ளான். இத்தகு இயல்புகள் வேரறுக்கப்பட வேண்டும். இல்லையேல் தன்னுணர்வு பாதையில் இவை தடக்கற்களாகிவிடும். ஜட உடல் இருக்கும் வரை அதன் தேவைகள் அனுமதிக்கப்படுகின்றன. ஆனால் அவை சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டவை. இருப்பினும் அத்தகு அனும அனுமதிகளையும் விதிமுறைகளையும் நம்பிக்கொண்டிருக்காமல் இந்த சட்ட திட்டங்களை பற்றுதல் ஏதுமின்றி பின்பற்ற வேண்டும்.
ஏனெனில் அற்புதமான சாலையிலும் விபத்துக்கள் நேர வாய்ப்புகள் இருப்பது போல சாஸ்திர விதிகளின் அடிப்படையிலான புலன்நுகர்ச்சியும் ஒருவனை தவறான வழிக்கு இட்டுச் சென்று விடலாம். மிகவும் கவனமாக பராமரிக்கப்பட்ட பாதுகாப்பு நிறைந்த சாலையிலும் அபாயமே இருக்காது என்று எவரும் உறுதி கூற முடியாது. பௌதிக உறவின் காரணமாக புலன்களை அனுபவிப்பதற்கான எண்ணம் நீண்ட நெடுங்காலமாக இருந்து வந்துள்ளது. எனவே ஒழுங்குபடுத்தப்பட்ட புலனின்பத்திலும் வீழ்ச்சிக்கான எல்லா வாய்ப்புகளும் உண்டு. எனவே அத்தகைய ஒழுங்குபடுத்தப்பட்ட புலனின்பத்தின் மீதான பற்றுதலையும் சகலவித முயற்சிகளின் மூலம் தவிர்க்க வேண்டும். ஆயினும் கிருஷ்ண உணர்வின் எப்போதும் கிருஷ்ணருக்கு அன்பு தொண்டாற்றுவதன் மீதான பற்றுதல் ஒருவனை எல்லாவித புலனின்ப செயல்களிலிருந்து விடுவிப்பதால் வாழ்வின் எந்நிலையிலும் கிருஷ்ண உணர்வினை துறப்பதற்கு ஒருவன் முயற்சி செய்யக்கூடாது. புலன்களின் மீதான எல்லாவித பற்றுதலையும் துறப்பதன் இறுதி நோக்கம் கிருஷ்ண உணர்வின் தளத்தில் நிலை பெறுவதுதான். பதம் முப்பத்தி ஐந்து. மொழிபெயர்ப்பு. பிறருடைய கடமைகளை நன்றாக செய்வதை விட குற்றங்கள் இருப்பினும் தனக்கென்று விதிக்கப்பட்ட கடமைகளை செய்வது சிறந்தது. பிறருடைய பாதையை பின்பற்றுதல் அபாயகரமானது என்பதால் பிறரது கடமைகளில் ஈடுபடுவதை விட தனக்கென்று உள்ள கடமையை செய்யும் போது அழிவடைவதும் சிறந்ததாகும். பொருளுரை. எனவே பிறருக்காக விதிக்கப்பட்ட கடமைகளை செய்வதை விட தனக்கென்று விதிக்கப்பட்ட கடமைகளை பூர்ண கிருஷ்ண உணர்வுடன் நிறைவேற்ற வேண்டும். இயற்கை குணத்தை அடிப்படையாக கொண்டு மனம் மற்றும் உடலின் நிலைக்கு ஏற்ப விதிக்கப்படும் கடமைகள் பௌதிக கடமைகள் எனப்படும். கிருஷ்ணருக்கு திவ்யமான தொண்டு செய்வதற்காக ஆன்மீக குருவால் கட்டளையிட கட்டளையிடப்படுபவை ஆன்மீக கடமைகள் எனப்படும். ஆனால் பௌதிகமானாலும் சரி ஆன்மீகமானாலும் சரி பிறருக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை நகல் செய்வதை விட தனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை மரணம் வரை இடைவிடாது நிறைவேற்றுவதில் உறுதி கொள்ள வேண்டும். ஆன்மீக தளத்தில் செய்யப்படும் கடமைகளும் பௌதிக தளத்தில் செய்யப்படும் கடமைகளும் வேறுபடலாம். ஆனால் அதிகாரியின் வழிகாட்டலை பின்பற்றுதல் என்னும் கொள்கை செயலாற்றுவோருக்கு நல்லதாகும். ஒருவன் இயற்கை குணங்களின் கட்டுப்பாட்டில் இருக்கும்போது பிறரை நகல் செய்யாமல் தன்னுடைய குறிப்பிட்ட நிலைக்கு ஏற்ப விதிக்கப்பட்டுள்ள விதிகளை பின்பற்ற வேண்டும். உதாரணமாக, சத்வ குணத்தில் உள்ள பிராமணன் அகிம்சவாதியாக உள்ளான். ரஜோகுணத்தில் உள்ள சத்திரியன் ஹிம்சையில் ஈடுபட அனுமதிக்கப்படுகிறான். எனவே அகிம்சையின் கொள்கைகளை கடைபிடிக்கும் பிராமணனை நகல் செய்வதைக் காட்டிலும் இம்சையின் வழிமுறை விதிமுறைகளை கடைபிடிப்பதால் அழிந்து போனாலும் அது சத்திரியனுக்கு சிறந்ததாகும். ஒவ்வொருவரும் படிப்படியான வழிமுறையின் மூலம் தனது இதயத்தை தூய்மைப்படுத்த வேண்டுமே ஒழிய திடீரென்று அல்ல. இருப்பினும் பௌதிக இயற்கையின் குணங்களா குணங்களை கடந்து கிருஷ்ண உணர்வு நிலை பெற்றுவிட்டால் அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவின் வழிகாட்டலின்படி ஒருவன் எதை வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் செய்யலாம். கிருஷ்ண உணர்வில் அந்த பூரண நிலையில் சத்திரியன் பிராமணனைப் போலவும் பிராமணன் சத்திரியனைப் போலவும் செயலாற்றலாம். அந்த திவ்யமான தளத்தில் ஜட உலகின் வேறுபாடுகளுக்கு இடமில்லை. உதாரணமாக விஸ்வாமித்திரர் சத்திரியராக இருந்தும் பிற்காலத்தில் அந்தணராகவும், பரசுராமர் அந்தணராக இருந்தும் பிற்காலத்தில் சத்திரியராகவும் செயலாற்றி உள்ளனர். திவ்யமான நிலையில் நிலை பெற்றிருந்ததால் அவர்களால் இது போன்று செய்ய முடிந்தது. ஆனால் ஜடத்தளத்தில் இருக்கும் வரை ஒருவன் பௌதிக இயற்கையின் குணங்களுக்கு ஏற்ற தனது கடமைகளை செயலாற்ற வேண்டும். அதே சமயம் அவன் கிருஷ்ண உணர்வில் முழு கவனத்துடன் இருக்க வேண்டியது அவசியம். பதம் முப்பத்தி ஆறு. அர்ஜுனன் கூறினான், விருஷ்ணி குலத்தவரே, விருப்பமில்லா விட்டாலும் பலவந்தமாக ஈடுபடுத்துவது ஈடுபடுத்துவது போல ஒருவன் பாவ காரியங்களை செய்ய எதனால் தூண்டப்படுகிறான்? பொருள், பரமனின் அம்சமாகிய உயிர்வாளி உண்மையில் ஆன்மீகமானவனும் தூய்மையானவனும் எல்லா ஜடக்கலங்களிலிருந்து விடப்பட்டவனும் ஆவான். எனவே இயற்கையாகவே பௌதிக உலகில் பாவங்களுக்கு அவன் உட்படுத்தப்பட வேண்டியவன் அல்ல. ஆனால் அவன் ஜட இயற்கையுடன் தொடர்பு கொள்ளும் போது பற்பல பாவ வழிகளில் சில சமயங்களில் தனது விருப்பத்திற்கு எதிராகவும் தயக்கமின்றி செயல்படுகிறான். எனவே அர்ஜுனனின் இக்கேள்வி உயிர்வாளிகளின் தெரிந்த இயல்பிற்கு மிகவும் பொருத்தமானதாகும். சில சமயங்களில் உயிர்வாளி பாவம் செய்ய விரும்பாத நிலையிலும் கூட கட்டாயப்படுத்தப்படுகிறான். இருப்பினும் அத்தகு செயல்கள் உள்ளிருக்கும் பரமாத்மாவினால் தூண்டப்படுபவை அல்ல.
வேறொரு காரணத்தால் நிகழ்பவை. அந்த காரணத்தை பின்வரும் பதத்தில் விளக்குகிறார் இறைவன். பதம் முப்பத்தி ஏழு. மொழிபெயர்ப்பு. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அர்ஜுனா, காமமே இதற்கு காரணம். ரஜோகுணத்தில் உற்பத்தியாகி பின்னர் கோபமாக உருவெடுக்கும் இஃது இவ்வுலகின் எல்லாவற்றையும் அழிக்கும் பாவகரமான விரோதியாகும். பொருளுரை. ஜட படைப்புடன் உயிர்வாளி தொடர்பு கொள்ளும் போது ரஜோகுணத்தின் சம்பந்தத்தால் கிருஷ்ணரின் மீதான அவனது நித்திய அன்பு காமமாக திரிப்படைகிறது. வேறு விதமாக கூறினால், புளியுடன் சேர்ந்த பால் தயிராக திரிவது போல இறைவனின் மீதான அன்பு காமமாக திரிந்து விடுகிறது. காமம் திருப்தி அடையாத போது கோபமாக மாறுகிறது. கோபம் அறியாமையாக மாறுகிறது. அறியாமையினால் பௌதிக வாழ்க்கை தொடர்கிறது. எனவே ஜீவனின் மாபெரும் எதிரி காமமே யாகும். மேலும் காமமே தூய்மையான ஆத்மாவை ஜட உலகில் சிக்குண்டு உழல வைக்கின்றது. தமோகுணத்தின் வெளித்தோற்றமே கோபம். இத்தகைய குணங்கள் கோபத்தை போன்ற இதர செயல்களின் மூலம் வெளிப்படுகின்றன. ஒழுக்கமான வாழ்க்கை மற்றும் செயல்களின் மூலம் ரஜோகுணமானது தமோகுணத்திற்கு இழிந்து விடாமல் சர்வகுணத்திற்கு உயர்த்தப்பட வேண்டும். அவ்வாறு செய்தால் ஆன்மீக பற்றுதலின் காரணமாக கோபம் என்னும் இந்நிலையை அடைவதிலிருந்து ஒருவனை காப்பாற்ற முடியும். என்றும் அதிகரித்து கொண்டிருக்கும் தனது ஆன்மீக ஆனந்தத்திற்காக பரமபுருஷ பகவான் தன்னை பல்வேறு ரூபங்களில் வியாபித்துள்ளார். ஜீவன்கள் அந்த ஆன்மீக ஆனந்தத்தின் அம்சங்கள். அவர்களுக்கும் சற்று சுதந்திரம் உண்டு. ஆனால் தங்களது சுதந்திரத்தை தவறாக பயன்படுத்துவதால் அவர்களது சேவை செய்யும் மனப்பான்மை புலனின் புலனின்பத்திற்கான எண்ணமாக மாற்றமடைந்து காமத்தின் வசப்படுகின்றனர். கட்டுண்ட ஆத்மாக்கள் தங்களது இத்தகு காம எண்ணங்களை பூர்த்தி செய்து கொள்வதற்கும் அத்தகு காம வயப்பட்ட செயல்களை நீண்ட காலமாக செய்து முழுமையாக குழம்பி குழம்பி இருக்கும் போது தங்களது உண்மை நிலையை பற்றி கேள்விப்பட்டு அறிந்து கொள்வதற்கும் வசதி செய்வதற்காக இந்த ஜட உலகம் கடவுளால் படைக்கப்பட்டுள்ளது. அத்தகு கேள்வியே வேதாந்த சூத்திரத்தின் ஆரம்பமாகும். அதாதோ பிரம்ம ஜிக்ஷாசாம், பிரம்மனை பற்றி கேள்வி கேட்க வேண்டும். அந்த பிரம்மன் ஸ்ரீமத் பாகவதத்தில் பரபிரம்மனே அனைத்திற்கும் மூலம் என்று வர்ணிக்கப்படுகின்றது. அதாவது காமத்தின் மூலமும் பரம்பிரமிட பரம்பிரம்மனிடமே உள்ளது. எனவே காமத்தை பரபிரம்மனிடம் செலுத்தும் அன்பாக மாற்றிவிட்டால் அல்லது கிருஷ்ண உணர்வாக மாற்றிவிட்டால், வேறு விதமாக கூறினால் எல்லாவற்றையும் கிருஷ்ணருக்காகவே விரும்பினால் அப்போது காமத்தையும் கோபத்தையும் ஆன்மீகப்படுத்திவிட முடியும். ராமபிரானின் சிறந்த சேவகரான் சேவகரான ஹனுமான் ராவணின் தங்க நகரத்தை எரித்ததன் மூலம் தனது கோபத்தை வெளிக்காட்டினார். ஆனால் அவ்வாறு செய்ததால் அவர் பகவானின் மாபெரும் பக்தரானார். இங்கு பகவத்கீதையிலும் என்னை திருப்திப்படுத்துவதற்காக உனது எதிரிகளின் மீது உனது கோபத்தை உபயோகப்படுத்து என்று அர்ஜுனனிடம் பகவான் வலியுறுத்துகிறார். எனவே காமமும் கோபமும் கிருஷ்ண உணர்வில் ஈடுபடும் போது நமது எதிரிகளாக அல்லாமல் நண்பர்களாக மாறிவிடுகின்றன. ஸ்ரீ ஸ்ரீமத் பகவத்கீதா கி ஜெய், ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய், கௌர பிரமனந்தே ஹரே ஹரி போல்.